Hi friends, புது புது கிராம சமையல். இன்றைக்கி நம்ம பரோட்டாவுக்கு தேவையான சிக்கன் குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான சிக்கன் எடுத்துருக்குறோம். ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துருக்குறோம். அதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு போடுறதுக்காக எடுத்து வச்சுருக்குறோம். அதுக்கு தேவையான மசாலா என்னென்னா, பூண்டு ஒரு கட்டி எடுத்துருக்குறோம், மிளகு அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம், பட்டை ரெண்டு எடுத்துருக்குறோம், கிராம்பு மூணு, இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம், தக்காளி மூணு எடுத்துருக்குறோம், வெங்காயம் ஒரு வெங்காயம் வச்சுருக்குறோம், தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். இதெல்லாம் மசாலா அரைக்க வேண்டியது. தாளிப்புக்கு வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்குறோம், சோம்பு கொஞ்சம் எடுத்துருக்குறோம், பச்சை மிளகாய் ரெண்டு பிளந்து விட்டு வச்சுருக்குறோம், கொத்தமல்லி இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். கொத்தமல்லி இலை குழம்புல தூவி விட்றதுக்கு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்குறோம், மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்குறோம். மஞ்சத்தூள் வந்து சிக்கனில் போட்டு வதக்கிறதுக்காக தேவையானப்போ எடுத்துக்கலாம். உப்பும் நம்ம இப்போ சிக்கனில் போடு போடும்போது போட்டுக்கலாம். நம்ம எடுத்த சிக்கனை வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். எடு மசாலா எல்லாமே அரைச்சிட்டோம். வாங்க தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும், அதுக்கப்புறமா மசாலா சேர்க்கலாம். வதங்கிருச்சு. இப்போ மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவும் சேர்த்துக்கலாம்.
நம்ம எடுத்த உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்குறோம். சிக்கன் பாதி அளவுக்கு வெந்த பின்னாடி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா குழஞ்சிரும் உருளைக்கிழங்கு. அதனால் சிக்கன் நல்லா வேகட்டும்னு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். உப்பு காரெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சிக்கன் பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சா உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நமக்கு உப்பெல்லாம் சரியாக இருக்குது. நல்லா வெந்துச்சுன்னா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். நாம் இது முடிஞ்ச பின்னாடி நம்ம கொஞ்சம் மாவு பிசைஞ்சு பரோட்டா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அதில் பரோட்டாவுக்கு எப்பவுமே கொஞ்சம் தண்ணி மாதிரி குழம்பு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும், அப்போ தான் உரியும். அதனால தான் இந்த மாதிரி வச்சுருக்குறோம். நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். நம்மளோட பரோட்டாவுக்கு வச்ச சிக்கன் குழம்பு வெந்துருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுருக்கலாம். எப்போவுமே நம்மளுக்கு இந்த ஆயில் பிரிஞ்சுனாவே குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம இப்போ ஆஃப் பண்ணி விட்டுருக்கலாம். பரோட்டா செய்யறதுக்கு மைதா மாவு எடுத்துருக்குறோம், ஜலிச்சு வச்சுக்கிட்டோம். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து தண்ணி தெளித்து நம்ம கரெக்டாக எந்த அளவுக்கு பரோட்டாவுக்கு பிசைவோமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு காட்டுறேன். நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பரோட்டா செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். நம்ம இந்த இடத்த க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். இங்கே தான் நம்ம பரோட்டா தேய்க்க போகிறோம். நாம் இப்போ மாவை கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு பரோட்டா வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு வேணும், இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்.
இப்போ இந்த மாதிரி ஒன்று போட்டுட்டு கடையில் வந்து கையிலேயே இந்த மாதிரி தேய்ச்சிருவாங்க. நாமளும் அந்த மாதிரியும் தேய்ச்சி பார்க்கலாம். கட்டையை வச்சும் தேய்க்கலாம். கட்டையை வச்சு தேய்க்கிறதோட கையில் தேய்க்கிறது தான் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மடிப்பு எடுத்துக்கலாம். மடிப்பு எடுத்து இந்த மாதிரி சுருட்டிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி. இந்த மடிப்பு அடிக்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மடித்து மடிச்சே தான் எடுக்கணும் இல்லை. நமக்கு எப்படி வருதோ அப்படி வந்தாலும் அந்த பிரி பிரியாக வர்றது வரும், பிரிஞ்சு வர்றது, லேயர் லேயராக வர்றது. மைதா அடிக்கடி சாப்பிடக்கூடாது, எப்பயோ ஒரு நாளைக்கு ஆசையாக இருந்தால் நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி மடிக்கணும். இப்படி மடித்து மடித்து நமக்கு ஈவனாக வரலைன்னா பரவாயில்ல, நம்ம கடைக்கு ஒன்றும் செய்யலை, வீட்டுக்கு தான் செய்கிறோம். நமக்கு எப்படி வருதோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். எந்த மாதிரி செஞ்சாலும் நம்ம பிச்சு போட்டு தான் சாப்பிட போகிறோம். அதனால் நம்மளுக்கு எப்படி வருதோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே செஞ்சிட்டோம். வாங்க இப்போ தேய்ச்சி நம்ம பரோட்டாவை சுட்டுக்கலாம்.
இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு தோசைக்கல் வச்சிடலாம். சூடாகட்டும். இப்போ வந்து நம்ம கையில் தேய்க்க முடியாது. கடையில் போடுறீங்க அப்படியே கையில் தேய்ச்சே போட்டுறாங்க. நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம் கட்டையை வச்சு. இந்த மைதா மாவில் என்னென்னா நம்ம திரட்டினோம்னா இப்படி நம்மளோடய வந்துகிட்டே இருக்கும், ஒரு பக்கம் நிற்காது, லப்பர் மாதிரி. இது வந்து இந்த லேயர் வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது. அழுத்தி தேய்ச்சோம்னா அந்த லேயர் மறுபடியும் நம்ம பரோட்டா சுட்டுட்டு எடுத்து தட்டி பார்த்தோம்னா வராது. ஓரளவுக்கு தான் தேய்க்கணும், அப்படியே லைட்டாக. இப்போ தவாவில் போட்டுக்கலாம். சூடாயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது வேகிற வரைக்கும் இன்னொன்று இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். இந்த கல் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த கல்லில் தேய்க்கிறது தான் எல்லாத்துக்குமே வசதியாக இருக்கும். அடுப்புகிட்ட இந்த கட்டையில் வச்சு தேய்ச்சோம்னா கட்டை ஆடிக்கிட்டே இருக்கும். ஒரு சைடு இதாகிடுச்சு, வெந்துருச்சு. நம்ம ஒரு இன்னொரு சைடு திருப்பி போடுறோம். நமக்கு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துட்டுருக்கு.
நம்ம செஞ்ச பரோட்டா லேயர் தெரியுதுங்களா? இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை நம்ம அழுத்தி தேய்ச்சிட்டோம்னா அந்த லேயர் நம்ம தட்டும்போது வராது. சுட்டு எடுத்த வாட்டி ஆறுன பின்னாடி தட்டினோம்னா கொஞ்சம் லேயர். அடுத்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். நம்மளோட பரோட்டா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க அடுத்தது எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட பரோட்டா ரெடி. மாவு மட்டும் கொஞ்சம் நல்லா கரெக்டாக பிசைஞ்சிட்டோம்னா நமக்கு நல்லாவே பரோட்டா வரும். மாவு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பிசையணும், ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல். இந்த மைதா வந்து பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தோம்னா கொஞ்சம் இலகுன மாதிரி தான் ஆகும். அதனால் பிசையும் போது நீங்கள் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பரோட்டாவும் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு அடுப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால சீக்கிரமாக தீஞ்சிருச்சு. ஒன் சைடு தீஞ்சிருச்சுன்னா அதிகமாக தீயலை, இருந்தாலும் இந்த மாதிரி மாறிடுச்சு பாருங்கள். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுக்கும்போது கரெக்டாக வருங்க.
செவந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதில் என்னென்னா இந்த மாதிரி இந்த மாதிரி இப்படி பண்ணோம்னா எல்லா இடத்துலையும் ஈவனாக கொஞ்சம் வெந்து போகும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது. ஒரே இடம் விட்டோம்னா தீஞ்சிரும். இதுலேயே பாருங்கள் நம்மளுக்கு லேயர் வருது. ஆறுன பின்னாடி தட்டிட்டு காட்டுறேன் நான். எல்லாமே சுட்டுக்கலாம் இதே மாதிரி. நானே இந்த அளவுக்கு சுடும்போது நீங்களாம் இன்னும் சூப்பராக சுடலாம். அதனால் எப்போ பார்த்தாலும் பயந்துகிட்டே இருக்காதிங்க. நமக்கு எப்படி வருமோ, நம்ம வீட்டில் தான் நாம் தான் சாப்பிட போகிறோம். நமக்கு எப்படி வருமோ அது மாதிரி செஞ்சுக்கணும். எதுவுமே செய்ய தெரியாதுன்னு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தான் வச்சு அழுத்துனோம்னா அந்த புரோட்டாவோட லேயர் போயிடும். அழுத்தி அழுத்துறதுனால எல்லாமே அதில் ஒட்டிக்கும். இதே மாதிரி எல்லாமே சுட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாமே செஞ்சிட்டோம். நம்ம தட்டி விட்டு வச்சுருக்குறோம். லேயரும் சூப்பராக வந்திருக்கு. எல்லா புரோட்டாவும் செஞ்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு, நல்லாவும் வருது. நான் செஞ்ச இந்த பரோட்டாவும் பரோட்டாவுக்கு தேவையான சிக்கன் குழம்பும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.